நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ சமூக வலைதளங்களில் நிறைய பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெரம்பலூர் பகுதியில் அருண் நேருக்காக பிரச்சாரம் பண்ணுறாரு. அந்த பகுதி மக்கள்கிட்ட வந்து அவர் தேவையில்லாமல் ஒரு வாயை விடுறாரு. ஆயிரம் ரூபா உரிமை தொகை கிடைக்குதா, மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நிறைய பேர் வந்து கிடைக்கலங்க கிடைக்கலங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் மூணு தடவை மனு போட்டிருக்கோம், ஒரு ஆள் கூட இன்னும் தரலைங்க, எங்களுக்கு எங்களுக்கு கிடைக்கல, சிலருக்கு கிடைச்சிருக்கு, பலருக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லணுன்னா, இல்லை உங்கள் மைண்ட் வாய்ஸ்லாம் என்னன்னு புரியுது, எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியாச்சு, முதலமைச்சர் வந்து சொல்லிட்டாரு, எல்லா மகளிருக்கும் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். சரி, இது சம்பந்தமாக தான் காளியம்மாள் வந்து நேற்று பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தாங்க. என்ன பேசியிருந்தாங்கன்னா, ஒரு மாடு, எருமை மாடு எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரரூபா போகுது. அதுவே ஒரு கறவை மாடு, பசு மாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூபா வருது. அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்தது ஆட்டுக்குட்டி அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் போகுது. அதே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிக்குட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐயாயிரத்துக்கு போகுது. இப்படி ஒவ்வொரு விலங்குகளுக்குமே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மதிப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில எல்லாம் நாய் வளர்க்குறாங்க அப்படின்னா ஒரு மூணு லட்சம் அஞ்சு லட்சம் அந்த அளவு கூட நாய் இருக்குது. அந்த நாயெல்லாம் வாங்கி வளர்க்குறாங்க, கிளியை வாங்கி வளர்க்குறாங்க, நிறைய அவங்களுக்கு பிடிச்ச பூனையை வாங்கி வளர்க்குறாங்க. எல்லாமே ரேட்டு அதிகமான ஒரு ரேட்டெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு சாதாரண விலங்குகளுக்கு இந்த மாதிரியெல்லாம் மதிப்பு இருக்கும்போது ஒரு மகளிருக்கு, தமிழ்நாட்டில் இருக்க மகளிருக்கு ஆயிரம் ரூபா தான் ஒரு மதிப்பா, உரிமை தொகையை ஆயிரம் ரூபா தான் கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இது எப்படி இந்த கேள்வியை அவங்க அவங்களுடைய பாஷையில் பேசியிருக்காங்க. ஆயிரம் ரூபாயை வைக்கி பிறந்தவனுங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஞாபகம் தான் வரும், ஆயிரம் ரூபா தான் கொடுப்பானுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அது பயங்கரமான ஒரு கஷ்டம் ஆயிடுச்சு. ஏன்னா ஆயிரம் ரூபா உரிமை தொகை கொடுக்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அது திமுக கூட கம்முன்னு இருக்குது. இந்த திமுக ஆதரிக்கிற ஒரு சமூக இது இருக்கு இல்லையா, அக்கறை உள்ள ஒரு சில கட்சிகள்லாம் சில அமைப்புகள்லாம் இருக்குல்ல, அவங்க தான் வந்து இப்போ பயங்கரமாக kaliammal வந்து மன்னிப்பு கேட்கணும், எப்படி வந்து இப்படி பேசலாம், இவ்வளோ கேவலப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. அதில் மிக முக்கியமாக ஒன்று விஷயத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. நீங்கள் மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, வீட்டில் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு யாரும் சம்பளம் தர்றதில்ல, அதனால் நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் கொடுக்குறாரு. உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சரி, இதை பாராட்டிக்கலாம். காலேஜில் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கு பஸ் செலவுக்கு இப்போ இது செலவுக்கு நான் ஒரு ஆயிரரூவா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி காலேஜில் படிக்கிற மாணவிகளுக்கும் அந்த இதை கொடுக்குறாரு. இப்போ மாணவர்களுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். இதை கூட இந்த துரைமுருகன் பையன் கதிரானந்த் வேலூர் மாவட்டத்தில் நிற்கிறார் இல்லையா நாடாளுமன்றத்தில், அவர் பேசும்போது கூட உங்களுக்கு லிப்ஸ்டிக் வாங்க, பவுட்ரு வாங்க, க்ரீம் வாங்க, ஃபேஸ் க்ரீம் வாங்க தராறுல தளபதி ஆயிரரூவா தராறுல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கேவலமாக பேசி விட்டார். இதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கட்டும். kaliammal வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மகளிர் கால கல்லூரியில் படிக்கிற மகளிருக்கு நீங்கள் ஆயிரரூவா கொடுக்குறீங்க, பஸ்ஸு இலவசமாக கொடுக்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் ஏங்க கல்வி கட்டணத்தை வந்து குறைக்கக்கூடாது? கல்வி கட்டணத்தை பாதியாக குறைச்சிருங்க. நீங்கள் ஆயிரரூவா கொடுக்க வேணாம், கல்வி கட்டணத்தை குறைச்சிருங்க. நாங்கள் வந்து சுலபமாக கல்வியை படிச்சுட்டு போயிடுறோம். கல்வி கட்டணம் கட்ட முடியாமல் தாங்க நிறைய பேர் வந்து ப்ளஸ் டூவோட நிப்பாட்டிட்டு ஓடிடுறாங்க. நீங்கள் ஆயிரரூவா கொடுக்குறனால அவங்க அங்கே வந்து ஆயிரரூவா வாங்கி ஃபீஸ் கட்ட முடியாது. கல்வி கட்டணம் ரொம்ப உயர்ந்து போய் கிடக்குது. கல்வி கட்டணத்தை குறைச்சிருங்க. கல்வி கட்டணத்தை பாதியாவோ இல்லை கல்வி கட்டணமே இல்லாமல் படிக்கிற ஏழை பிள்ளைங்களுக்கு, இந்த ஆயிரரூவா பிள்ளைங்களுக்கு கல்வி கட்டணம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை விட்டுருங்க. அது எவ்வளவோ உதவியாக இருக்கும். நீங்கள் எப்படி இந்த காசெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க? ஒரு ஒரு ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு மாதம் ஒரு பன்னெண்டாயிரத்தை நீங்கள் சுரண்டுறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு குவார்ட்டர் குடிக்கிறவன் வீட்டிலேருந்து ஆறாயிரம் ரூபாயும், ரெண்டு குவார்ட்டர் குடிக்கிற வீட்டிலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் மாதம் நீங்கள் சுரண்டி எடுத்துறீங்க. எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கே பன்னெண்டாயிரத்தை வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுக்குறீங்க. இது என்ன விதமான இது மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி இது ஏன் இவ்வளோ கேவலப்படுத்துறீங்க? எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, இதுதான் இப்போ பற்றிக்கிச்சு. இப்போது சமூக வலைதளங்களில் பற்றிக்கிட்டு kaliammal மன்னிப்பு கேட்கணும், நாங்கள் திமுக ஆதரிக்கிற அமைப்புகள் எல்லாமே வந்து இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம், அதை பண்ண போகிறோன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு புரோட்டா விட்டுக்கிட்டு இருக்காங்க. kaliammal நாங்கள் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நாங்கள் மன்னிப்பு கேட்கணும், உண்மையாக தானே பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. போகிற போக்கில் அவங்க ஃப்ளோவில் ஏதோ ஒன்று பேசி விட்டாங்க. அப்படியே கம்முன்னு கடந்திருந்தா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறோம். இப்போ தேவையில்லாமல் காளியம்மாளுக்கு ஒரு பில்டப்பை கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லாக காளியம்மாவுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் திமுக சார்ந்த அமைப்புகள் என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.